ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நாம் வந்து திருச்சியிலேருந்து கொடைக்கானல் வரைக்கும் ஒரு ட்ராவல் போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோவை தான் நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டுறது எங்கே அப்படின்னாக்கா, வத்தலகுண்டு வழியாக நாம் கொடைக்கானல் போயிட்டு இருந்தோம். அந்த ரோடு தான் நீங்கள் எப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இந்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து வாய்ஸ் இருக்காது. பட் நம்ம பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆடியோ இருக்குமோ அந்த ஒரிஜினல் ஆடியோவை அப்படியே நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். எந்த வித எடிட்டிங்கும் இல்லாமல் அப்படியே நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க வாய்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். ஸோ அது மட்டும் தான், வேறு எந்த எடிட்டும் இல்லை. அப்படியே நான் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இது வரைக்கும் கொடைக்கானல் போனதே இல்லை அப்படின்னாக்கா மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கொடைக்கானல் போயிருக்கேன். ஸோ எனக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸு. நீங்களும் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் பைக்கில் ட்ராவல் பண்ணுங்கள். அது வந்து இன்னும் நல்லாவே இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ட்ராவல் போகிறோம்னு முடிவு பண்ணோம். பட் எந்த ஒரு பிளானுமே இல்லை. நம்ம எங்கே போய் தங்க போகிறோம், ரூம் எப்படி புக் பண்ணுறதோ எந்த பிளானுமே இல்லை. எதாக இருந்தாலும் நம்ம கொடைக்கானல் போய் அங்கேயே டேராக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். அங்கே போனதுக்கு அப்புறம் ரூம் வந்து கிடச்சிச்சா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிடச்சிச்சு. அதோட வீடியோவும் நான் வந்து நெக்ஸ்ட் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டேங்க் நல்லா ஃபில் பண்ணிவிட்டு திருச்சிலேருந்து பைக் எடுத்துகிட்டு நேராக நம்ம போயிட்டோம். போனதுக்கு அப்புறமா மலை ஏறணும். மலை ஏறத்துக்கு முன்னாடி மலையோட அடிவாரத்தில் இ பாஸு, வண்டியோட புக்கு எல்லாமே வந்து செக் பண்ணாங்க. ஸோ நீங்கள் சீசன் டைமில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இ பாஸ் அப்ளை பண்ணிவிட்டு போங்க. இ பாஸ் அப்ளை பண்ணல அப்படின்னாக்கா உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேர் போனீங்க அப்படின்னாக்கா ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டுக்கோங்க. வண்டி ஓட்டுறவங்க மட்டும் போட்டுக்கிட்டு பேக்கில் இருக்கவங்க போடல அப்படின்னாக்கா அதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆயிரம் ரூபாய் ஃபைன் அடிப்பாங்க. ஸோ நீங்கள் சேஃபாக போகணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஹெல்மெட்டு போட்டு போங்க. ஹெல்மெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபைன் அடிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும் ஹெல்மெட்டு போடாதீங்க. நம்மளோட சேஃப்டி, நம்ம சேஃபாக ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை நினச்சி நீங்கள் வந்து ஹெல்மெட் போட்டு போங்க. ஹெல்மெட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேக்ஸிமம் குவாலிட்டியான ஹெல்மெட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி இல்லாத ஹெல்மெட் வந்து தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. எந்த மெட்டீரியல் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கோ அந்த மாதிரி ஹெல்மெட்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எந்த ஒரு பிளானுமே இல்லாமல் தான் போயிருந்தோம். ஸோ டேரெக்டாக நாம் அங்கே போய் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் பார்த்துருந்தோம். கொடைக்கானல் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா நார்மல் ரேட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். பட் அங்கே போனதுக்கப்புறம் அங்கே நடந்தது எல்லாமே அப்படியே ஆப்போசிட். அங்கே இருக்க ஃபுட்டு வேல்யூ எல்லாமே, ரூம் வேல்யூ எல்லாமே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே ஹையாக இருந்துச்சு. ஸோ இது எதனால் அப்படின்னாக்க சீசன் டைமில் போனோம் அப்படின்னாக்க அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள வேல்யூ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சேஞ்ச் ஆகிருக்கும், அப்படியே டபுளாக இருக்குது. நீங்கள் நான் சீசன், அதாவது சீசன் இல்லாமல் வேறு டைமில் போனீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ரொம்பவே ரேட்டு கம்மியாக இருக்கும். ரூம் ரேட்டாக இருக்கட்டும் எல்லாமே கம்மியாக இருக்கும். பட் ஃபுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் அதிகம் தான் நம்ம ஊருக்கு அங்கேயும். இங்கே ஒரு இட்லி எவ்வளோ அப்படின்னாக்கா அஞ்சு ரூபா, அங்கே எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பதினஞ்சு ரூபா இது மாதிரி இருக்குது.
ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மலைவாழ் மக்கள். ஸோ அதை வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அங்கே நம்மளுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கிறது ரொம்பவே பெருசு. ஸோ அதனால் ஃபுட்டு வந்து நமக்கு வந்து ஓகே. இந்த ரூம் ரேட்டு தான் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஸோ அது மட்டும் நீங்கள் பார்த்து கரெக்டாக நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரூமை புக் பண்ணி பார்த்து சேஃபாக போய்க்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாம் ஒரு கடையில் நிப்பாட்டி காலையில் டிஃபனை சாப்பிட்டு அப்படியே நாம் வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நாம் வந்து மலை ஏறுறதுக்கு முன்னாடி அடிவாரத்தில் நமக்கு வந்து பைக்கு புக்கு இ பாஸு எல்லாத்தையும் வந்து செக் பண்ணாங்க. அவ்வளவுதான். முக்கியமாக ஹெல்மெட் வந்து செக் பண்ணாங்க. ஹெல்மெட்டு போடாதவங்களுக்கு ஆயிரரூவா ஃபைன் போட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து நாலு பேர் போயிருந்தோம். நாலு பேருமே ஹெல்மெட்டோட போயிருந்தோம். புக்கு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் எங்களை வந்து விட்டாங்க. நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக ஹெல்மெட்டு போட்டு ட்ராவல் பண்ணுங்கள். ஹெல்மெட் போடாமல் எந்த ஒரு ட்ராவலும் பண்ணாதீங்க. ஸோ பி சேஃபாக வந்து பைக்கை ஓட்டுங்க. ஹில்ஸ் ஏறும்போது எல்லா டேனிலும் கரெக்டாக ஹாரன் அடித்து டேர்ன் பண்ணுங்க. நீங்கள் மலையை விட்டு இறங்குறீங்க அப்படின்னாக்கா அதே மாதிரி ஹாரன் அடித்து டேர்ன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஹில்ஸ் ஏறுறவங்களுக்கு வழி விட்டு நீங்கள் வந்து இறங்குங்க. ஏன்னா ஹில்ஸ் ஏறும்போது அந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிக்கப் இருக்கா இல்லையானும் தெரியாது. அவங்க ஒரு ஃப்ளோவில் ஏறிட்டு இருப்பாங்க. நம்ம இடையில போனோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து பிரேக் அடித்தாங்க அப்படின்னாக்கா அவங்களோட வேணும் ரிவேஸில் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஓகே, இதுக்கப்புறமேட்டு நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பைக்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஹில்ஸ் வந்து ஏறிட்டோம். அதோட வீடியோ எல்லாமே நெக்ஸ்ட் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். மலை மேலே போனதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல்லாக வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவ்வளோதான். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் மொத முதல்ல கொடைக்கானல் போக போகிறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும் அப்படின்னாக்கா கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள்.